Hello guys, welcome back to Wealthy Packet. இந்த வீடியோவில் போஸ்ட் ஆஃபீஸுடைய 5 சிறந்த முதலீடு திட்டங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த திட்டத்தில் எவ்வளோ முதலீடு பண்ணலாம், அது மூலியமாக எவ்வளோ வருமானத்தை ஈட்டலாம், அது மட்டும் இல்லாமல் இதில் எவ்வளோ டாக்ஸேஷன்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோவுக்கு அட்லீஸ்ட் ஒரு 1000 லைக்னா எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். நம்பர் 1 RD, அதாவது ரெக்கரிங் டெபாசிட். நான் சொல்லக்கூடிய 5 ஸ்கீம்ல one of the best scheme அப்படின்னா கண்டிப்பாக இந்த RD scheme அப்படின்னே வந்து சொல்லலாம். ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க ஏழ்மையில வந்து இருப்பீங்க, என்னால் ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் மட்டும்தான் சேவ் பண்ண முடியும் அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. அப்படி யோசிக்கக்கூடிய ஒரு ஆளா நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த RD உங்களுக்கு தான் உகந்ததா வந்து இருக்கும். அதாவது இன்னைக்கு உங்ககிட்ட 100 ரூபாய் இருக்கா, நீங்க போய் RDல டெபாசிட் பண்ணிக்க முடியும். நாளைக்கு 1000 ரூபாய் இருக்கா, போய் நீங்க டெபாசிட் பண்ணிக்க முடியும். அதே 1 லட்ச ரூபாய் வருமானம் வருதா, 1 லட்ச ரூபாயை நான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சாலையும் அப்படி நீங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால மாசம் மாசம் சின்ன சின்ன அமௌண்ட்டை நீங்க சேவ் பண்ணி சேவ் பண்ணி சேவ் பண்ணி இது மூலியமா நீங்க டெபாசிட் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் RD one of the best scheme அப்படின்னு வந்து சொல்றேன். ஸோ இப்போ இந்த ஸ்கீம்ல மினிமம் அமௌண்ட்டாக நீங்க 100 ரூபாய் செலுத்தினா வந்து போதும் ஒவ்வொரு மாசத்துக்கும். ஸோ நீங்க மாசமாவும் செலுத்தலாம், இல்ல டே பை டேவாவும் வந்து செலுத்தலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எப்பெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கிடைக்குதோ அப்பெல்லாம் நீங்க இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். அண்ட் மேக்சிமமாக நோ லிமிட், நீங்க லட்சக்கணக்கில் கூட இதுல நீங்க டெபாசிட் பண்ணிக்கலாம். அண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 6.7% இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் குவார்டர்லி காம்பவுண்டடாகவும் மாறிக்கிட்டே வந்து இருந்துட்டு இருக்கும். அண்ட் லோனும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம்ல வந்து கொடுக்குறாங்க. It's means நீங்க 12 டியூ கட்டி முடிச்சிட்டீங்க அப்படின்னா சக்சஸ்ஃபுல்லா அதில் நீங்க எவ்வளோ அமௌண்ட் வந்து பே பண்ணிருக்கீங்களோ அதிலிருந்து 50% உங்களுக்கு லோனா வந்து கொடுப்பாங்க. அந்த அமௌண்ட்டை நீங்க மாசம் மாசம் இன்ஸ்டால்மெண்ட்டாகவும் கட்டலாம், இல்லை ஒரே தொகையை கூட வந்து செலுத்தலாம். அடுத்ததா டென்யூர் 5 வருஷம். இந்த ஸ்கீம்ல நீங்க இணைஞ்சிட்டீங்க அப்படின்னா 5 வருஷம் நீங்க டெபாசிட் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கலாம். There is no limit for money investing. So அதனால நீங்க எவ்வளவு நாளையும் டெபாசிட் பண்ணலாம். இந்த ஸ்கீமோடைய டென்யூர் 5 வருஷம். அண்ட் டேக்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது deduction under section 80C of income tax act அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட்ல நீங்க ஒரு 10% அந்த மாதிரி பே பண்ற மாதிரி இருக்கும் டேக்ஸ்க்காக. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வந்து பார்ப்போம். ஒவ்வொரு வருஷமும் நீங்க 60,000 ரூபாய் சேவ் பண்றீங்க அப்படின்னு வச்சுப்போம். அந்த 5 வருஷத்துல அது 3 லட்சமா மாறிடும். அண்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 56,830 ரூபாய் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக வந்து கிடைக்கும். அண்ட் மொத்தமாக 3,56,830 ரூபாய் உங்களுக்கு டோட்டலாக வந்து கிடைக்கும்.
நம்பர் 2 NSC, அதாவது நேஷனல் சேவிங் சர்டிபிகேட். இந்த ஸ்கீமில் மினிமமாக 1000 ரூபாய் உங்களால் டெபாசிட் பண்ணிக்க முடியும். Maximum there is no limit. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டெபாசிட் பண்ணிக்கலாம். இன்ட்ரெஸ்ட் ரேட் 7.7% கொடுக்குறாங்க. ஒவ்வொரு வருஷத்துக்கும் காம்பவுண்டட் இன்ட்ரெஸ்ட்டும் கொடுக்குறாங்க. டென்யூர் 5 வருஷம். டேக்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது deduction under section 80C of income tax act. So ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட பார்ப்போம். நீங்கள் டோட்டலாக ஒரு 3 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுப்போம். ஸோ அதுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 1,34,710 ரூபாய் வந்து கொடுப்பாங்க. ஸோ டோட்டலாக 5 வருஷம் கழிச்சு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டு 4,34,710 ரூபாய் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இப்போ NSC அதுக்கப்புறம் RD நம்ம முன்னாடி பார்த்தோம். ஸோ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது NSC வந்து பெஸ்ட்டாக வந்து இருக்கும். ஏன்னா அதிகப்படியான இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொடுக்குறாங்க. இந்த இடத்துல நீங்க 3 லட்ச ரூபாய் தான் இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க, இந்த இடத்துல 3 லட்ச ரூபாய் தான் இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க. பட் ஏன் NSC வந்து பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஃபிக்ஸடா நீங்க ஒரே ஒரு தடவை மட்டும் இன்வெஸ்ட் பண்ண போறீங்க. பட் RDல அப்படி கிடையாது. 100 ரூபாய், 500 ரூபாய், 1000 ரூபாய் அப்படின்னு வந்து டெபாசிட் பண்ணுவீங்க. ஸோ இப்படி நம்ம பார்க்கும் பொழுது RD is a best. அதுவே உங்ககிட்ட பெரிய பல்க் அமௌண்ட் இருக்குன்னா நீங்க NSC போறது பெஸ்டா இருக்கும். நம்பர் 3 பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட், அதாவது PPF. இது வந்து ஒரு மந்த்லி ஸ்கீம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா நீங்க மாசம் ஒரு 500 ரூபாய் இருக்குன்னா 500 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணலாம், 1000 ரூபாய் இருக்குன்னா 1000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்ல 1 லட்ச ரூபாய் இருக்கு அப்படின்னாலும் 1 லட்ச ரூபாய் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ அந்த விதத்துல மினிமம் அமௌண்ட் வந்து 500 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணணும் ஒவ்வொரு மாசத்துக்கும். அண்ட் மேக்சிமம் ஒவ்வொரு வருஷத்துக்கும் லிமிட் வந்து செட் பண்ணியிருக்காங்க. அது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபாய் தான். ஸோ நீங்க எவ்வளோ நீங்க இன்வெஸ்ட் பண்ணாலும் 1.5 லட்ச ரூபாயை தாண்டக்கூடாது, அதுக்குள்ளதான் நிற்கணும். அதே போல இன்ட்ரெஸ்ட் ரேட் 7.1% வந்து கொடுக்குறாங்க. அண்ட் ஒவ்வொரு வருஷத்துக்கும் காம்பவுண்டட் இன்ட்ரெஸ்ட்டும் கொடுக்குறாங்க. அண்ட் டென்யூர் பீரியட் 15 வருஷம். ஸோ அதை நீங்க யோசிச்சு முடிவு பண்ணி இந்த ஸ்கீம்ல இணையிறது பெஸ்ட். அதே போல இந்த ஸ்கீமுக்கு டேக்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா டேக்ஸ் ஃப்ரீ அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. லோன் வந்து எடுத்துக்க முடியும் இந்த ஸ்கீம்ல. ஏன்னா நீங்க கட்டியிருக்கீங்க இல்லையா அமௌண்ட்டு, 1 லட்சமோ 2 லட்சமோ நீங்க 2 வருஷத்துல சேவ் பண்ணிருப்பீங்க. அது மூலியமா எனக்கு லோன் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா லோன் வந்து கொடுப்பாங்க. அதை நீங்க ரீபேமெண்ட் வந்து பண்ணிக்கலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஒவ்வொரு வருஷமும் நீங்க 1.5 லட்ச ரூபாய் சேவ் பண்ணிட்டு வரீங்க இந்த ஸ்கீம்ல இணைஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் 15 வருஷம் கழிச்சு 22,50,000 ரூபாய் வந்து இருக்கும். அண்ட் அதுக்கு டோட்டலா இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 18,18,209 ரூபாய் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக மட்டுமே கிடைச்சிருக்கும். ஸோ டோட்டலா மெச்சூரிட்டி வேல்யூ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 40,68,209 ரூபாய் இந்த ஸ்கீம்ல இணைஞ்சு ஒவ்வொரு வருஷத்துக்கும் 1.5 லட்ச ரூபாய் சேவ் பண்ணீங்க அப்படின்னா இவ்வளோ அமௌண்ட் வந்து கிடைக்கும். நம்பர் 4 சுகன்யா சம்ரித்தி யோஜனா, அதாவது SSA அப்படின்னு சொல்லலாம், இல்லை SSY அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். ஸோ இந்த ஸ்கீமில் இணையணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் ஒரு பெண் குழந்தை வந்து இருக்கணும். அந்த பெண் குழந்தைக்கு குறைஞ்சது ஒரு 3 வயசுலேருந்து நீங்கள் சேவ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ அந்த விதத்தில் நீங்கள் மாதம் மாதம் சேவ் பண்ணலாம். மினிமம் அமௌண்ட்டாக 250 ரூபாயிலேருந்து நீங்கள் செலுத்தினாலே போதும். ஸோ அதே மாதிரி மேக்ஸிமம் ஒவ்வொரு வருஷத்துக்கும் நீங்கள் 1.5 லட்ச ரூபாய் சேவ் பண்ண முடியும் இந்த ஸ்கீமில் இணைஞ்சு. ஸோ அந்த விதத்தில் இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 8.2% இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் ஒவ்வொரு வருஷமும் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டுக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த விதத்தில் போஸ்ட் ஆஃபீஸ்லேயே அதிகப்படியான இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்கக்கூடிய one of the best scheme அப்படின்னா கண்டிப்பாக சுகன்யா சம்ரிதி யோஜனா அப்படின்னே வந்து சொல்லலாம். அண்ட் டென்யூர் பீரியட் 15 வருஷம். ஸோ டேக்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது deposit qualifies for deduction under section 80C of Income Tax Act அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வந்து பார்ப்போம். உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்காக 2025, அதாவது இந்த வருஷம் இந்த ஸ்கீமில் இணைஞ்சு 1.5 லட்சம் ரூபாய் ஒவ்வொரு வருஷமும் சேவ் பண்றீங்க அப்படின்னு வச்சுப்போம். ஸோ அப்படி நீங்க சேவ் பண்ணீங்க அப்படின்னா 15 வருஷம் கழிச்சு 22,50,000 ரூபாய் நீங்க டோட்டலா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டுமே கிட்டத்தட்ட 46,77,578 ரூபாய் இன்ட்ரெஸ்டாக மட்டுமே வந்து கிடைச்சிருக்கும். ஸோ டோட்டலாக உங்களுக்கு மெச்சூர் ஆகி வரக்கூடிய வேல்யூ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 69,27,578 ரூபாய் உங்களுக்கு டோட்டல் வேல்யூவாக வந்து கிடைக்கும். கிட்டத்தட்ட அரை கோடிக்கு மேலே உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு நீங்கள் சேவ் பண்ணி வைக்க போறீங்க. ஸோ இது one of the best scheme for your child. Number 5, national saving time deposit, அதாவது டிடின்னு சொல்லலாம், இல்லை ஃபிக்ஸ்டு டெபாசிட் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். ஸோ இந்த ஸ்கீமுடைய மினிமம் டெபாசிட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 1000 ரூபாய். நீங்கள் ஒன்ஸ் 1000 ரூபாய் போட்டீங்க அப்படின்னா 5 வருஷத்துக்கு அது காம்பவுண்டட் ஆகி காம்பவுண்டட் ஆகி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அமௌண்ட் வந்து கிடைக்கும். அதே மாதிரி மேக்சிமம் அமௌண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது லிமிட்டே கிடையாது. ஃபிக்ஸ்டு டெபாசிட் அப்படிங்கிறதுனால நீங்கள் எவ்வளோ தூரம்னாலையும் உங்களுடைய பணத்தை வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கான ரிட்டர்னிங்ஸ் வந்து 5 வருஷம் கழிச்சு கிடைக்கும். அடுத்த டென்யூர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதில் நிறைய ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு வருஷம் டென்யூர் எடுத்துக்கலாம், இல்லை 2 வருஷம் வேணுமா 2 வருஷம் எடுத்துக்கலாம், இல்லை 3 வருஷம் வேணுமா 3 வருஷம் டென்யூர் பீரியட் எடுத்துக்கலாம், இல்லை 5 வருஷம் வேணும் அப்படின்னாலையும் 5 வருஷம் டென்யூர் பீரியட் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அடுத்ததா டேக்ஸ் டெடக்ஷன். ஸோ இவங்க என்ன சொல்றாங்கன்னா deduction under section 80C of Income Tax Act அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் வருது இல்லையா, அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு சம் அமௌண்ட் வந்து பிடிப்பாங்க டேக்ஸாக. ஸோ அது எல்லா ஸ்கீம்லேயும் வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதே போல இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு சொல்லி எடுக்கும் பொழுது அவங்க ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு மாதிரியான இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க. குறிப்பாக ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லி நீங்க ஃபிக்ஸ் பண்றீங்கன்னா 6.9% தான் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொடுக்குறாங்க. அதுவே 2 வருஷம் அப்படின்னா 7% இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து தராங்க. அதுவே 3 வருஷம் அப்படின்னா 7.1% இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொடுக்குறாங்க. அதுவே 5 வருஷம் அப்படின்னா 7.5% வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதனால நீங்க எவ்வளோ தூரம் நீங்க எடுத்துட்டு போறீங்களோ, உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை எத்தனை ஆண்டுகள் இருந்து கடந்து கொண்டு போறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டும் அதிகமாகும். அதே போல உங்களுக்கு வரக்கூடிய ரிட்டர்ன்ஸும் வந்து அதிகமாகும். ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். நீங்க டோட்டலாக ஒரு 3 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய எஸ்டிமேட்டட் ரெவன்யூ மட்டும் 1,34,984 ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அண்ட் டோட்டலாக பார்க்கும் பொழுது 4,34,984 ரூபாய் உங்களுக்கு 5 வருஷம் கழிச்சு உங்களுக்கு ரிட்டர்ன்ஸாக வந்து கிடைக்கும்.
ஓகே கைஸ், இந்த வீடியோவில் போஸ்ட் ஆஃபீஸுடைய 5 சிறந்த திட்டங்களை பற்றி பார்த்தோம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச திட்டம் எது அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம், அந்த ஸ்கீமை பற்றி நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் பதிவு பண்ணீங்க அப்படின்னா நாங்களும் படித்து வந்து தெரிஞ்சுப்போம். இல்லை நான் வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சாலையும் அது என்ன ஸ்கீம் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். ஓகே கைஸ், இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இதே போல் ஃபினான்சியல் சம்மந்தமான நிறைய வீடியோக்கள் நம்மளுடைய சேனலில் வந்து பதிவிட போகிறோம். ஸோ நீங்கள் நம்மளோட சேனலுக்கு வந்து புதுசாக இருக்கீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட மட்டும் மறந்துடாதீங்க. நிறைய எஃபெக்ட் போட்டு வந்து செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு ஏதேனும் டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான விளக்கத்தை வந்து நாங்கள் வந்து கொடுப்போம். ஓகே கைஸ், இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.